கங்கை கண்ட சருகம் மகாபாரதம். அலைகள் கரையை தொட்டு தொட்டு சென்று கொண்டிருக்க தனது கால்களை அதில் நனைத்து கொண்டிருந்தார். அப்போது மனதை ஈர்க்கும் விதமாக இசையா அல்லது ஓசையா என அறிய முடியாத சிரிப்பொலி கேட்டது. மன்னனுக்கு சற்று அருகில்தான் இது கேட்டது. அதை கேட்டு மன்னன் தன்னையே மறந்து போனான். உடனே அம்மன்னன் சிரிப்பு வந்த திசையை நோக்கி ஓடினார். அங்கே கடற்கரை மணலில் தனது மலர் போன்ற விரலில் ஓவியம் தீட்டிக் கொண்டிருந்தாள் ஒரு மங்கை. அவள் தீட்டிய ஓவியத்தை பார்த்து அவளையே சிரித்து கொண்டிருந்தாள். எதிர்பாரா விதமாக மன்னன் அந்த மங்கையின் முகத்தைக் காணவே அவரால் அவர் கண்களையே நம்ப முடியாமல் போனது. இது என்ன, பிரம்மன் செய்த சிற்பமா அல்லது மனித பெண்தானா? தாமரை பூக்களையும் சூரியனின் ஒளியையும் கொண்டு அவள் முகத்தை செய்திருக்க வேண்டும். இதழ்களில் ஒளிந்திருக்கும் பற்களை முத்துக்கள் கொண்டுதான் அடுக்கப்பட்டிருக்க முடியும். கண்களோ மயக்கவல்ல தன்மையாகிறது. இனி என்ன சொல்ல, எந்த வார்த்தைகளுமே வரவே இல்லை. இவ்வாறெல்லாம் சந்தனு மன்னன் மனதிற்குள்ளே குமரிக்கொண்டிருந்தான். இதெல்லாம் சில நொடியிலேயே நடந்தது. மன்னன் அந்த மங்கையின் அருகில் சென்று அவளை அபூர்வ பார்வை பார்த்தான். அவளோ வெட்கி மன்னனுக்கு முகத்தைக் காட்டாமல் திரும்பிக் கொண்டாள். பெண்ணே, தேவலோக ரதியைக் காட்டிலும் அழகியானவள் நீதான் யாரோ என்றான் சந்தனு. என் பெயர் கங்காதேவி. நான் இந்த கங்கை சமுத்திரத்தின் அதிபதி. தங்களை பார்த்தால் அரசகுமாரன் போல் இருக்கிறதே என்றாள் கங்கா. ஆமாம், நான் அத்தினாபுரத்தின் அரசன். என் பெயர் சந்தனு. இதை கேட்டு கங்கா இதழ்களை சிரிக்க எடுத்தாள். பெண்ணே, உன்னிடத்தில் உள்ள மயக்கும் சக்தியை கொண்டு என்னை மோகம் கொள்ள வைத்து விட்டாய். உன்னைப் போல் ஒரு பெண்ணை நான் இதுவரையில் கண்டதே இல்லை. என்னை நீ திருக்கல்யாணம் செய்து கொள்வாயா எனக் கேட்டான் மன்னன். அவள் மௌனமாகவே இருந்தாள். பெண்ணே கங்கா, என்னை பிடிக்காமல் போயிற்றா? ஏன் எதுவும் பேச மறுக்கிறாய்? தங்களை பிடிக்காமல் இல்லை, பின்பு ஏன் தயக்கம் என்றான் மன்னன். அரசே, தங்களை பற்றி நான் கேள்விப்பட்டதுண்டு. தங்களைப் போன்ற ஒரு மாவீரன் எனக்கு கிடைக்க நான் ஆயிரம் ஆண்டுகள் தவம் செய்திருக்க வேண்டும். ஆனால் ஆனால் என்ன கங்கா? நான் ஒரு நிபந்தனை வைப்பேன். அதற்கு சரி என்றால் நீங்கள் என்னை மணந்து கொள்ளலாம். கங்காதேவி இப்படி சொன்னவுடன் மன்னனுக்கு எதுவுமே புரியவில்லை. காமம் கண்ணை மறைத்துவிடும் என்பது சரிதான். அது என்ன நிபந்தனையாக இருந்தாலும் சரி, நான் அதற்கு உட்படுகிறேன். நான் கந்தர்வ மணம் புரிந்து கொள்ளலாம் என்றான் மன்னன். சற்று பொறுங்கள் அரசி, எனது நிபந்தனையை நான் சொல்லிவிடுகிறேன். நான் உங்களுடன் வாழும் காலங்களில் நான் எப்பேற்பட்ட கொடுமையான, சகிக்க முடியாத, மனதை பதற வைக்கும் காரியத்தை செய்தாலும் நீங்கள் ஏன் என்று என்னை கேள்வி கேட்கக்கூடாது, தடுக்கவும் கூடாது. மீறி தடுத்தீர்களானால் அப்பொழுதே உங்களை விட்டு நான் விலகிவிடுவேன் என்றாள் கங்கை.
இதோ பார் தேவி, நீ என்ன செய்தாலும் நான் உன்னை ஒருபோதும் கேள்வி கேட்க மாட்டேன். நீ என்னுடன் இருந்தாலே போதும், அது மட்டும் போதும் என்றான் மன்னன் மறுமொழி பொழிந்தான். பிறகு இருவரும் கந்தர்வ மணம் புரிந்து கொண்டனர். அத்தினாபுரம் சென்று சந்தனு மன்னனுக்கும் கங்காதேவிக்கும் முறைப்படி திருமணம் செய்து அவளை அரசியாக ஏற்றுக்கொண்டனர். காலங்கள் வேகமாக நகர்ந்தன. கங்காதேவி கர்ப்பமுற்றாள். கர்ப்பமுற்ற செய்தியை கேட்ட மன்னன் பெரும் மகிழ்வோடு பொன்னும் மணியுமாக மக்களுக்கு அள்ளி கொடுத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான். அத்தினாபுரத்தின் வருங்கால சக்கரவர்த்தி வாழ்க என மக்களும் வாழ்த்திச் சென்றனர். கங்காதேவி ஒரு அழகிய ஆண்மகனை பெற்றெடுத்தாள். அந்நாடே மகிழ்ச்சியில் இருக்க அந்த மகிழ்ச்சியை உதைக்கும் பொருட்டு கங்கா தான் பெற்ற குழந்தையை கங்கை ஆற்றில் வீசி எறிந்தாள். அந்த குழந்தை தண்ணீரில் மூழ்கி இறந்தது. இதை அறிந்த சந்தனு பொறுக்கையலா கோபம் கொண்டு கங்கையை கேள்வி கேட்க புறப்பட்டார். அப்போதுதான் அவள் சொன்ன நிபந்தனை ஞாபகம் வந்தது. இந்த குழந்தை போனால் என்ன, மற்றொன்று பெற்றுக்கொள்ளலாம் என்று அவனே அவன் சமாதானம் அடைந்து கொண்டான். ஆனால் என் மனைவி போனால்? வேண்டாம், வேண்டவே வேண்டாம், பரவாயில்லை என அமைதி கொண்டான். மக்கள் மட்டும் மன்னனையும் கங்காவையும் கொடுமைக்காரர்கள் என்று நிந்தித்தனர். கங்காதேவிக்கு தனக்கு பிறந்திருந்த ஏழு குழந்தைகளை கங்கை ஆற்றில் வீசி கொன்றாள். எட்டாவதாக நிறைமாத கர்ப்பமாக இருந்தாள். மன்னன் மனதில் பெரும் சஞ்சலம் குடியிருந்தது. ஆனால் அதை அவர் வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. ஒரு நாள் சந்தனுராஜன் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றிருந்தான்.